திடீர்னு ஈவினிங் ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. என்னடா செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சப்ப நம்மளுக்கு நார்மலாக ஃபஸ்ட்டு ஒரு ஸ்வீட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வந்துச்சு அப்படின்னா அது கேசரி தான். கேசரி சாப்பிட்டா அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்காதே, கொஞ்சம் அன்ஹெல்த்தியாக இருக்குமே, சரி கொஞ்சம் வேறு ஏதாவது ட்ரை பண்ணுவோம் அதே ஸ்டைலில் அப்படின்னு சொல்லிட்டு தான் கோதுமை ரவா இருக்குல்ல, அதில் வந்து கேசரி மாதிரி ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ரவா கொஞ்சமாக வந்து வறுத்துக்கணும். வறுத்துட்டு அதுக்கு வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுருங்க. வேக வச்சதுக்கு அப்புறமா அதில் வந்து வெல்லம் நிறையா சேர்த்துருக்கேன். கூடவே வந்து ஏலக்காய் கொஞ்சமாக இடித்து சேர்த்துட்டு நெய் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். இதெல்லாம் பண்ணும்போது சிம்மில் இருக்கணும் அடுப்பு. அப்போ தான் நமக்கு வந்து அடி பிடிக்காமல் நல்லா சூப்பராக வரும். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸ்வீட்னஸை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்த லைட்டாக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறமா முந்திரி திராட்சை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி சேர்த்திங்க அப்படின்னா சூப்பராக டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.